இன்றைக்கி Annalakshmi Kitchenல சப்பாத்தி பூரிக்கு ஒரு சூப்பரான கொண்டக்கடலை குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொண்டக்கடலை குருமா செய்கிறதுக்கு நான் கொண்டக்கடலையை நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் சோக் பண்ணிவிட்டு நான் இப்போ எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சமாக போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம இப்போ சில மசாலாலாம் நம்ம வதக்கணும். வதக்கிடலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். நான் வந்து சோம்பு பெருஞ்சீரகம் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் கலந்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். நமக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன்னு சொன்னேன், கொஞ்சமாக போட்டுக்கிறேன். வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் கொஞ்சம் பூண்டும் போட்டுக்கிறேன். நல்லா வெங்காயம் இந்த இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகட்டும். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் கொஞ்சம் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மல்லித்தூள், அடுத்து காரத்துக்கு சில்லி பவுடர், மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இது உங்கள் ஆப்ஷன். கூடவே கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம அப்படியே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை நம்ம ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா நம்ம வதக்குனதை நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து இப்போ இதை எங்கள் வீட்டில் பிடிக்காதுன்னா அதை எல்லாத்தையுமே நான் ரஃப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். நான் அதை போட்டுக்கிறேன். பொடி பண்ணி வச்சுருக்கேன். போட்டு கையோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம இந்த கொண்டக்கடலையை சேர்த்துடலாம். சேர்த்த கையோடையே நம்ம இந்த பேஸ்ட்டையுமே கலந்து விட்டுடலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த கொண்டக்கடலை வேக வச்சு தண்ணியும் சேர்த்து, மிக்சியில் உள்ள தண்ணியும் சேர்த்து அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஊற்றி சாப்பிட்ற கன்சிஸ்டன்சியில் இது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கோம். நல்லா கொதிக்கும் போது நல்லா வாசம் வரும். அதை மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து மேலே பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி நீங்கள் செக் பண்ணி உப்பையும் இப்போ செக் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி குருமா நல்லா இந்த பதத்துக்கு வந்துருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மல்லித்தழையை போட்டு நம்ம கொண்டக்கடலை குருமா முடிச்சிடலாம். இல்லை சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.